வாசக தோழமைகளுக்கு வணக்கம். ராஜுமுருகன் அவர்கள் எழுதிய வட்டியும் முதலும், அத்தியாயம் மூன்று. ஒரு நாள் ஒரு சாமானியன் பல அதிர்ச்சி. அதிர்ச்சி என்ற சொல்லுக்கு இப்போது அர்த்தமே இல்லை. ஒரு சாமானியன் ஒரு நாளைக்கு எத்தனை முறைதான் அதிர்ச்சியாவது? நேற்று கோயம்பேட்டை கடக்கும் பொழுது வெள்ளை காமராஜர் சரத்குமார் அழைக்கிறார் என சுவரில் எழுதியிருந்தார்கள். பக்கத்திலேயே கருப்பு சேகுவாரா திருமாவளவன். உச்சமாக சுபாஷ் சந்திரபோஸ் கழுத்தில் கருணாஸ். மட்ட மத்தியானம் பேலன்ஸ் இல்லாத மொபைலுக்கு உங்களோடு பேச அழகிய இளம்பெண்கள் காத்திருக்கிறார்கள். செக்ஸி அண்ட் ஹோம்லி என எந்த நாய் மெசேஜ் அனுப்புவது? பிரபுதேவா நயன்தாரா காதல் பற்றி தங்கர் பச்சானிடம் எதற்கு கருத்து கேட்கிறார்கள்? பாரதி ராஜா படத்தில் மாட்டு டாக்டர் வாத்தியார் கேரக்டர்களில் வரும் ராஜா மாதிரி உத்தரப்பிரதேச கிராமங்களில் தெரியும் ராகுல் காந்தி தான் நம் அடுத்த பிரதமரா? எங்கெங்கும் பிதுக்கப்பட்டு கிடக்கும் வாட்டர் பாக்கெட்டுகளால் இந்த மண் அடையும் அதிர்ச்சியை நம்மில் எத்தனை பேர் அடைவோம்? ஊழல் என்ற சொல்லையே கனம் இழக்க வைத்தவர்களை, கொடூரங்கள் அறையும் ஊடகச் செய்திகளை இவ்வளவு நீளமாக ஐபிஎல் நடத்தி கல்லா கட்டுபவர்களை, சியர்ஸ் கேர்ள்ஸும் சில்பா பிரீத்தி தீபாக்களும் இல்லை என்றால் இந்நேரம் கிரிக்கெட்டே அழிந்து போயிருக்கும். பெட்ரோல் கேஸ் விலையை ஏற்றிவிட்டு பிஎம்டபிள்யூ சிக்ஸ் சீரியஸுக்கு வரி குறைப்பவர்களை, கருப்பு சிவப்பு ராஜா சரத் ரெட்டியை இடஒதுக்கீடே இல்லாமல் ஒரே கொட்டடியில் அடைப்பவர்களை, தேங்காய் பத்தைகளோடு இலவச மிக்சிக்கு காத்திருப்பவர்களை, இன்னமும் ஐசியூ சீன் வைக்கிற சீரியல்காரர்களை, தமிழ்நாட்டின் வறுமை கோடே இல்லை என்று அறிவிக்கும் அதிகாரத்தை அத்தனை நாயகர்களும் டீக்கடை போட்டுக்கொண்டு திரியும் பொழுது ஒரு லட்சம் கோடி நகைகளை கோயிலுக்குள் பதுக்கி வைத்த மன்னர்களை, ஈழத்து இசைப்பிரியாக்கள் சிதைந்து கருகும் சேனல் ஃபோர் காட்சிகளை ரிமோட்டில் தாண்டும் தமிழர்களை, பேரறிவாளனின் வாழ்வுரிமை பற்றி பேசவே பயப்படும் அரசியல்வாதிகளை கடந்துதான் இந்த வாழ்க்கை என்றால் ஒரு சாமானியன் ஒரு நாளைக்கு எத்தனை முறைதான் அதிர்ச்சியாவது? சென்னையின் முதல் அதிர்ச்சி ஆட்டோக்காரர்கள். வடபழனியிலோ நுங்கம்பாக்கத்திலோ உங்களை டிராப் பண்ணும் ஆட்டோ டிரைவர்கள் தாவூத் இப்ராஹிமாகவோ ஐக்கி வாசுதேவாகவோ தமிழருவி மணியனாகவோ கூட இருக்கலாம். வள்ளுவர் கோட்டத்து ஆட்டோவின் இலக்கு வளசரவாக்கம். வழியில் ஆற்காடு சாலை முழுவதும் பூக்கள் சிதறி கிடக்கின்றன. தூரத்தில் தாரை தப்பட்டை சங்கு. ஆட்டோ டிரைவர் சைடு கண்ணாடியில் அலட்சியமாக சிரித்தார். சார், எவனுக்கோ ஃபேர்வெல். அட சாவ ஃபேர்வெல்னு சொல்லிட்டியே தலைவா என உற்சாகமானேன். ஹலோ, இந்த ஆளு ஓஷோ, இதையெல்லாம் ஒரே அடியா அடிச்சிட்டார் சார். என்ன சொன்னாரு தெரியும்ல? என்ன? நான் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, இந்த பூமிக்கு சில காலம் வந்து தங்கி போகிறேன். இதிலிருந்து என்ன தெரியுது? என்ன? நாமெல்லாம் கெஸ்ட்டு சார், நீயும் நானும் சீஃப் கெஸ்ட்டு. இந்த தேசத்துல ஆட்டோக்காரர்களுக்கு இருக்கிற ஞானம் அரசியல்வாதிகளுக்கே இல்லையே.
கண்ணன் மாமா கல்யாணத்துக்கு வந்துவிட்டு தாம்பூல பையோடு வெட்டாத்தை கடந்து ஊருக்கு போன சுந்தரி அத்தை சாயங்காலமே அரளி விதை தின்று செத்து போனதுதான் என் வாழ்க்கையின் முதல் அதிர்ச்சி. அத்தை செத்துப்போன அடுத்த வாரமே அது புருஷன் மிட்நைட் மசாலாவில் அனுராதா பாட்டு பார்த்தது அடுத்த அதிர்ச்சி. அவர் கடைசியில் குடித்து குடித்தே குடலில் கேன்சர் வந்து அந்த ரூமுக்குள் யாருமே போக முடியாத அளவுக்கு நாற்றம் எடுத்து செத்துப்போனது எனக்கு எந்த அதிர்ச்சியும் இல்லை. ஆனால் கருமாதி முடிந்த சாயங்காலம் அந்த வீட்டின் கொல்லையில் அனாதையாக கிடந்த அம்மிக்கல்லில் அத்தை அரளி விதை அரைத்த அதே அம்மிக்கல்லில் தாயும் தகப்பனும் இல்லாத என் சின்ன மாப்பிள்ளை உட்கார்ந்து இருந்த காட்சி தந்த அதிர்வு இந்த கணமும் இருக்கிறது. ஒட்டக்குடியில் இருந்து குதிரை வண்டியில் வரும் சுப்பிரமணியன் மச்சான் எப்போதும் அதிசயம். இருபத்தி ஐந்து வயதிலும் பொம்பளை பிள்ளைகள் மாதிரி கையில் மருதாணி வைத்து மயில் வரைந்து இருக்கும். கட்டை விரல் நகத்தை மட்டும் நீட்டமாக வளர்த்து நகப்பாலிஸ் போட்டு இருக்கும். அந்த நகத்தால் யார் கன்னத்தையாவது கிள்ளி கொண்டே இருக்கும். எதிலும் ஒரு கணக்கு, மிடுக்கு. சுப்பிரமணியன் மச்சான் ஒரு நாள் மோட்டார் செட்டில் கால் கிலோ அல்வாவும் மிச்சரும் வாங்கி தின்றுவிட்டு ஆஃபில் டொமக்கரான் கலந்து குடித்து செத்துப்போகும் என்று யாருக்கு தெரியும்? சில்க் ஸ்மிதா இறந்து போன பொழுது நான் மணி மெஸ்ஸில் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். செம கட்ட போயிருச்சே மாப்பிள்ள என எதிர் டேபிளில் கமெண்ட் அடித்தார்கள். எனக்கு அப்போது மனதில் தோன்றியது, அலைகள் ஓய்வதில்லை படத்தில் தியாகராஜன் இன்னொரு குடிசையில் படுத்து திரும்பும் பொழுது ஏராளமான உணர்ச்சிகளுடன் அந்த அம்மா எதிரே நிற்கிற ஒரே விஷுவல்தான். கல்லாவில் உட்கார்ந்திருந்த மணியண்ணன் சொன்னார், நீங்கள் கேட்டவை படத்தை சிலுக்கு பாட்டுக்காகவே எத்தனை தடவை பார்த்தேங்கிற, முப்பத்தாறு தடவை முருகா. அந்த வருடம் செமஸ்டர் விடுமுறை முடிந்து கல்லூரி திரும்பிய பொழுது கல்லாவில் மணியண்ணனுக்கு பதில் சர்க்குணம் அக்கா உட்கார்ந்திருந்தார். நான் துர்தர்ஷனில் பதே பாஞ்சலி பார்த்து கொண்டிருந்த நாளில் கல்லாவுக்கு மேல் உள்ள ஃபேனில் அக்காவின் புடவையில் தூக்கு போட்டு குட்பை சொல்லியிருக்கிறார் மணியண்ணன். ஸ்டெல்லா புரூஸ் தற்கொலை செய்து கொண்ட செய்தியை அன்று இரவு மிக தாமதமாக நான் பெற்றுக்கொண்டது லிபர்டி பார்க் பாரில். இரவு திடீர் என்று பயங்கரமானது. மனம் அவர் முடிவு எடுத்த அந்த நொடியை நோக்கி கட்டுக்கடங்காமல் பயணிக்கிறது. மரணத்தின் பாசி படர்ந்து கிடக்கும் அன்பின் பேராழத்தில் மனம் மீனாகி அலைய ஆரம்பிக்கிறது. திருவல்லிக்கேணி மேன்ஷன், மெரினா பீச் மேகங்கள், அண்ணா சாலை பஸ் நிறுத்தங்கள், நௌசத் இசை, சுகந்திகள் எல்லோரையும் விட்டுவிட்டு போக இந்த மனுஷனுக்கு எப்படி மனது வந்தது? இப்போது நள்ளிரவில் ஜெயா மேக்ஸில் அடி பெண்ணே பொன்னூஞ்சல் ஆடும் இளமை பார்க்கும் பொழுது சோபாவும், பியாசா பார்க்கும் பொழுது குருதத்தும் என்னை எல்லையில்லாத அதிர்வற்ற தொடுவானத்துக்கு அப்பால் அழைத்து போகிறார்கள்.
பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு பேய்மலை பின்னிரவில் எங்கள் வீட்டு கதவு தட்டப்பட்டது. அப்பாதான் திறந்தார். மழையில் நனைந்து இரண்டு பேர் நின்றிருந்தார்கள். சரவண உங்க பையன்தானே? ஆமாங்க, நாங்க தஞ்சாவூர் ஸ்டேஷன்ல இருந்து வர்றோம், போலீஸு. அப்பா அதிர்ந்து போனார். அம்மா வாரி சுருட்டி எழுந்து அழ ஆரம்பித்தது. உங்க பையன் கரந்த தமிழ் சங்கத்துல தானே படிக்கிறாப்ல, பெரிய அளவுல பிரச்சனையை கொண்டு வந்துட்டாப்லையே. என்ன சார் பண்ணா? நக்சலைட் மூமெண்ட்ல இருக்காயா உன் மகன், விடுதலை புலிக வரைக்கும் புழக்கமே இருக்கும் போல. எங்க அவன்? நக்சலைட்டா? அதாயா குண்டு வைக்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், தண்டவாளத்தை பேக்கிறவன். அந்த அகாலத்தில் அப்பா அவர்களோடு கிளம்பி போனார். குடும்பமே விடிய விடிய விழித்து கிடந்தது. பிளஸ் டூ ஆண்டு விழாவில் நெல்சன் மண்டேலா வேஷம் போட்டு நடித்தவன் நாலாறு மாதங்களில் நக்சலைட்டாகி புரட்சி பண்ண கிளம்பியதில் அம்மாவுக்குத்தான் அதீத அதிர்ச்சி. அப்பாவும் சித்தப்பாவும் தஞ்சாவூர் ஸ்டேஷனுக்கும் திருச்சி கோர்ட்டுக்குமாக ஒரு வாரம் அலைந்து அண்ணனை மீட்டு வந்தார்கள். விஷயம் இதுதான். கரந்தை கலைக்கல்லூரியில் அண்ணன் ஒரு ஜூனியர் வைகோ. மைக்கை பிடித்தால் பிரபாகரன் முதல் ஃபெடல் காஸ்ட்ரோ வரை போட்டு பொழப்பான். இதனால் பேராசிரியர்கள் மற்றும் பெண்கள் ஏரியாவில் ரெஸ்பான்ஸ் அதிகமாக அம்மாவிடம் பால் காசு வாங்கி சிப்பி டெய்லரிடம் ரெண்டு குர்தா தைத்து வைத்துக் கொண்டான். அன்றும் பேச்சு போட்டி ஒன்றில் புரட்சி பேச்சை அள்ளி விட்டிருக்கும் பொழுது தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் அறிமுகமாகியிருக்கிறார். அப்போது என்ன, இப்போதும் அண்ணனுக்கு உலக அரசியல் தெரிந்த அளவுக்கு உள்ளூர் அரசியல் அவ்வளவாக தெரியாது. தம்பி, உங்க கண்ணில் இருக்கிற ஒளிதான் முக்கியம். அந்த கோபம், அந்த வேகம், அந்த தாகம் நாம அடிக்கடி சந்திச்சு நிறைய பேசணும் என்றபடி அண்ணனின் முகவரி வாங்கி போயிருக்கிறார். சில நாட்களில் அண்ணன் வாழ்க்கையில் புரட்சி வெடித்தது. அந்த நபர் மன்னார்குடி அரசு வங்கியில் கொள்ளையடித்து தப்பும் பொழுது போலீசில் மாட்டி சுட்டி கொல்லப்பட சட்டைப்பையில் அண்ணன் எழுதி தந்த எங்கள் வீட்டு முகவரி. ஏதோ எங்கள் குடும்பத்திற்கு நல்ல நேரம். தமிழ் படித்த மாணவன் இந்த சமூகத்துக்கு ஒரு பெட்ரோமோக்ஸ் லைட்டே தானே தவிர ஒரு நாளும் நக்சலைட் அல்ல என போலீஸ் விசாரணையில் தெரிந்துவிட்டது. வீடு வந்த அண்ணனை அம்மா அழைத்து போய் மகமாயி கோயில் வாசலில் பட்ட மிளகாயும் எண்ணெயும் வைத்து எட்டு முறை சுத்தி போட்டது. இன்று வளசரவாக்கத்தில் இருந்து கோடம்பாக்கம் ஹவுசிங் போர்டில் இருக்கும் வீட்டுக்கு வந்து இறங்கும் பொழுது அதே அண்ணன் வாசலில் பதற்றமாக நின்றிருந்தார். டேய், ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணி வீட்டை காலி பண்ண சொல்றாரு. ரெண்டு வாரத்துல வீடு வேணுமா? மாசம் மாசம் வாடகைக்கு டிலே ஆகுதோன்னு நினைச்சிருப்பாரோ? சரி சரி, நீ ஏதாச்சும் சென்டிமெண்டா பேசிப்பாரு. எல்லா மாதிரியும் பேசிட்டேன். சென்னைக்கு வந்து இது இருபதாவது வீடு. இங்க தான் அஞ்சாறு வருஷம் கொஞ்சம் நிம்மதியா இருந்தோம். இதுவும் போச்சா? இனிமே இன்னொரு அட்வான்ஸு, ஹவுஸ் ஓனரு, வீடுன்னு நினைச்சாலே அதிர்ச்சியா இருக்குடா. ஒரு கணம் நிதானித்து சத்தமாக சிரிக்க ஆரம்பித்த என்னை அண்ணன் அதிர்ச்சியாக பார்த்தார். ஆமாம், ஒரு சாமானியன் ஒரு நாளைக்கு எத்தனை முறைதான் அதிர்ச்சியாவது?
அத்தியாயம் மூன்று நிறைவுற்றது. வட்டியும் முதலும் அத்தியாயம் நான்கு. காலத்தால் அழியாதது எது? ஒரே நேரத்தில் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரியாகவும் காமெடி பீஸாகவும் இருக்கிறது காலம். காலையில் தேதித்தாள் கிழிக்கும் பழக்கம் எனக்கு இல்லை. ஏதோ ஒரு சீரியல் ஆரம்பித்த முதல் வாரத்தில் பார்த்தது. நேற்று என் கையில் ரிமோட் சிக்கிய பொழுது எபிசோட் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு என போட்டார்கள். ஒரு கணம் காலத்தின் வேகத்தை எண்ணி அடிவயிற்றில் அச்சப்பந்து உருண்டது. சீரியலின் முதல் காட்சியை பார்த்துவிட்டு அண்ணியிடம் கேட்டேன், ஏன் அண்ணி, இவங்க லவ் பண்ணிட்டு தானே இருந்தாங்க, இப்ப ஏன் இப்படி சண்டை போட்டு சவால் விட்டுட்டு இருக்காங்க? என்ன தம்பி நீங்க, அவங்க கல்யாணம் முடிச்சு புள்ள பெத்து டைவர்ஸ் பண்ணி இப்போ எதிரெதிரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கம்பெனி ஏலம் எடுக்கிறதுல ஒரு பிரச்சனை. நான் அவசரமாக ஹெட்லைன்ஸ் டுடே மாற்றி அண்ணா தாத்தா உண்ணாவிரதத்தை பார்க்க ஆரம்பித்தேன். உண்மையில் காலம் ஒரு மெகா சீரியல் மாதிரி தான் இருக்கிறது. கண் எதிரே எதை எதையோ களைத்து போட்டுவிட்டு ஒன்றும் அறியாத சிறு பிள்ளை மாதிரி ஓடி ஒளிந்து விளையாடிக் கொண்டே இருக்கிறது. எதை வெறுத்தோமோ அதை விரும்புகிறோம், எதை விரும்பினோமோ அதை வெறுக்கிறோம். உலையாகி கொதிக்கும் அனுதினங்களின் யதார்த்தங்களில் இருந்து நிறைவேறாத ஆசைகளும் லட்சியங்களும் ஆவியாகிக் கொண்டிருக்கின்றன. மலை அடிவாரங்களின் காதல் கனவு பாடல்கள் முறிந்து குடும்ப பாடல்களும் சோக கீதங்களும் நீள்கின்றன. நரையோடிய காதலிகள், நம்ப முடியாத மரணங்கள், விசித்திரமான அரசியல் மாற்றங்கள், நினைத்து பார்க்க உறவு முடிச்சுகள், வளர்ச்சிகள், வீழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நிகழ்த்திவிட்டு நட்சத்திரங்களைப் போல உதிர்ந்து கொண்டிருக்கின்றன நாட்கள். என் மொபைலில் ஏதோ வெளிமாநில எண் எடுத்தால், சார் நான் அமரன் பேசுறேன். என்னங்க அமரனா? யாருங்க? என்ன சார் அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? கடலூர் ஜெயிலேருந்து உங்களை மீட் பண்ண வந்தேனே சார். என் கவிதையெல்லாம் கூட கொண்டு வந்து தந்தேனே. ஐயோ சாரி அமரன், நல்லா இருக்கீங்களா? Fine sir. அண்ணா சாலை தேநீர் கடை ஒன்றில் ஆறு வருடங்களுக்கு முன்பு அமரனை பார்த்த காட்சி நினைவில் ஆடுகிறது. கடலூர் சிறையின் ஆயுள் கைதியான அமரன் அப்போது பெயிலில் வந்திருந்தார். தான் எழுதிய கவிதைகளை விகடனில் பிரசுரிக்க முடியுமா என கேட்டு விகடன் நிரூபராக இருந்த என்னை பார்க்க வந்திருந்தார். தஞ்சாவூர் பக்கம் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் அமரன். பங்காளிக்கும் இவரது குடும்பத்துக்கும் சொத்து தகராறு. ஒரு நாள் தகராறு முற்றி இவரது அப்பா சித்தப்பா எல்லாம் சேர்ந்து அருவாள் சுத்த சம்பவம் பங்காளி கொலையில் முடிந்துவிட்டது. குடும்பமே ஓடி ஒளிய பத்தொன்பது வயதான அமரனையும் கேஸில் குற்றவாளியாக்கி கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்திவிட்டது போலீஸ். விசாரணைக்குப் பிறகு அமரனுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்து கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இளமை முறுக்கேறும் பத்தொன்பது வயதில் ஆயுள் கைதியாகி சிறைக்கு சிறைக்குப் போவது எவ்வளவு பெரிய கொடுமை. வெள்ளை வேட்டியும் சட்டையுமாக தஞ்சாவூர் பக்கம் சைட்டடித்துக் கொண்டு திரிய வேண்டிய வயதில் சிறைக்குள் புழுங்கும் வாழ்க்கை ஒருவனுக்கு ஏன் விதிக்கப்படுகிறது?
கல்வி, காதல், லட்சியங்கள் என எல்லாமும் வந்தடையும் வசந்த காலத்தில் சிறை கொட்டடியில் வாட வேண்டியதாகிவிட்டது அமரனுக்கு. ஆனால் அமரன் தடம் புரளவில்லை. சிறைக்குள் இன்னும் குற்றங்கள் கற்கும், மீள முடியாத போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகும், கூலிப்படைகள் தொடர்பில் வழிமாறும் ஏராளமான வாய்ப்புகள் இருந்தும் அமரன் மாறவில்லை. சிறைக்குள் சிறு தொழில் கற்றார். யோகா பயின்று மற்ற கைதிகளுக்கும் சொல்லிக் கொடுத்தார். கவிதைகள் எழுதினார். சிறையில் இருந்து வரும்பொழுது அமரனுக்கு முப்பத்தி ஒரு வயது. இன்னும் தீர்க்கமான நல்ல மனிதராக உலகம் பார்த்தார். ரிலீஸ் ஆன பிறகு தஞ்சாவூரில் இருந்து எனக்கு தொலைபேசினார். சார், ரிலீஸ் ஆகி ஊருக்கு வந்துட்டேன் சார். வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம் அமர். என்ன பண்ண போறீங்க? கிராமத்துக்கு போனதும் எங்க பங்காளி பையன்கிட்ட போய் எல்லாத்தையும் பேசணும் சார். காலில் கூட விழுவேன் சார். போன தலைமுறையோட எல்லாம் போகட்டும், நாம நல்லா இருப்போம்டான்னு நிற்க போறேன். கரெக்டு தானே சார்? ரொம்ப கரெக்ட் அமர். அதன் பிறகு ஆறு வருடங்களுக்கு பிறகு அமரன், உங்க பழைய நம்பருக்கு ரெண்டு மூணு தடவை அடிச்சு பார்த்தேன் சார். உங்க புது நம்பரும் கிடைக்கல. அப்புறம் நானும் இங்கேருந்து போயிட்டேன். இப்போ டெல்லியில உங்க ஃப்ரெண்டு செந்தில பார்த்தேன். அவர்கிட்ட தான் நம்பர் வாங்கினேன். இப்போ எங்க இருக்கீங்க அமர்? என்ன பண்றீங்க? ஹிமாச்சல் பிரதேசத்துல இருக்கேன் சார். இங்கே ஒரு யோகா ஸ்கூல் நடத்துறேன். நிறைய பேர் கத்துக்க வராங்க. ரொம்ப நிம்மதியா இருக்கேன் சார். முன்னே பின்னணி எதுவும் இல்லாம இங்கே நான் நானா மட்டுமே இருக்கேன் சார். கல்யாணம் ஆச்சா அமர்? என்ன சார், உங்ககிட்ட அப்பவே சொன்னேனே அவங்கள பத்தி. கட்டிக்கிட்டா அதைத்தான் கட்டிக்கணும்னு இருந்தேன். நான் ஜெயிலில் கிடந்தப்போ அதை அசல்ல கட்டி கொடுத்துட்டானுவ. பாவம். அதுவும் என்ன பண்ணும், நீடாமங்கலத்துல வாக்கப்பட்டு அங்கதான் கிடக்கு. நமக்கு கல்யாணம் காட்சின்னு ஒன்றும் தோணலை சார். இந்த வாழ்க்கையே அற்புதமா இருக்கு. மலை மேல அவ்வளவு அமைதியான இடம் சார். நீங்க நிச்சயமா இங்க வரணும். ஒரு வாரம் ஃப்ரீ பண்ணிட்டு வாங்க சார். நிச்சயமா வர்றேன் அமர். அலைபேசி உரையாடல் முடிந்தும் வெகுநேரம் அமரின் ஞாபகம் அலையடித்து கொண்டே இருந்தது. சில வருடங்களில் தஞ்சாவூரில் இருந்து கடலூர் சிறை, அங்கே இருந்து ஹிமாச்சல பிரதேசத்தின் ஏதோ ஒரு பெயர் தெரியாத மலை கிராமம் என காலம் ஒருவனை எப்படியெல்லாம் துரத்தி அடிக்கிறது. நினைத்து பார்க்காத பாதைகளில் எல்லாம் காலம் நடத்தும் மாய பயணங்களில் எத்தனை ஆட்டுக்குட்டிகள் வழி தவறி போயிருக்கும். அடித்து இழுத்து போய் எங்கெங்கோ வீசி எறிந்துவிட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது காலத்தின் தீரா வெள்ளம். ஓர் அதிகாலையில் கோடம்பாக்கம் ஹவுசிங் போர்டின் வீட்டின் முன் கதவு தட்டிய பெரிய சரவணாவை எனக்கு அடையாளமே தெரியவில்லை. முன் பல் இரண்டும் உதிர்ந்து உடல் வற்றி முடி கொட்டி ஆளே மாறியிருந்தார். டேய் முருவா, நான் பெரிய சரவணாடா.
வேட்டி சட்டை, கக்கத்தில் மகாராஜா நகைக்கடை பேக் என அவரது உருவமே ஆச்சரியமாக இருந்தது. உள்ளே அழைத்து கைலி தந்து படுக்கச் சொன்னேன். பெரிய சரவணா படுத்ததுமே எழுந்து பார்த்த குரு அண்ணன் என்னை தனியே அழைத்து, டேய் பெரிய சரவணாவா இவன், என்னடா திடீர்னு வந்து நிற்கிறான்? தம்பி டேக் கேரா, நீ பக்கத்திலேயே படு என எச்சரித்தான். எனில் அன்னாரது ஃப்ளாஷ்பேக் அந்த மாதிரி. பதினைந்து வருடங்களுக்கு முன்பு பெரிய சரவணா எங்கள் ஊரின் ராபின்ஹுட் லோக்கல் ஆர்கெஸ்ட்ராவில் கங்கை அமரன் குரலில் பாடுவதை பகுதி நேரமாகவும் திருடுவதை தகுதி நேர வேலையாகவும் கொண்டிருந்தவர். சொந்த பெரியப்பா மகளை பெண் பார்க்க வந்த நாளில் அவரது வீட்டில் ஓட்டை பிரித்து இறங்கி ஒரு பித்தளை அண்டாவையும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு வாங்கி வைத்த இரண்டு கிலோ ஜாங்கிரியையும் திருடிப்போன திருவாளன். பிடிபட்ட பிறகு அவனை எகிரி எகிரி குத்திய பெரியப்பா, கம்மநாட்டி அண்டாவை திருடிட்டு போனா சரி, அந்த ஜாங்கிரியை ஏண்டா எடுத்த என்பதையே திரும்ப திரும்ப புலம்பினார். எங்கள் வீட்டில் வெகு காலமாக புழங்கிய ஹீரோ சைக்கிளை ஒரு நாள் கொண்டு போய்விட்டார். அம்மா குளம் ஐ விட்னஸ் ஆனதில் பச்சி சிக்கியது. பஞ்சாயத்து போர்டு எதிரில் குனிய வைத்து முதுகில் ஒரு பெரிய பாறாங்கல்லை வைத்தார்கள். நாள் முழுக்க அப்படியே நின்று சாயங்காலம் அந்த கல்லை அலட்சியமாக தள்ளிவிட்டு கள்ளு குடிக்க நடந்தவர். ஒருமுறை கூத்தாநல்லூரிலும் முஸ்லிம் கல்யாணம் ஒன்றுக்கு ஆர்கெஸ்ட்ராவில் பாடப்போயிருக்கிறார். சரவணா, நீ பாடுவதற்கு முன்பாக விருந்தில் ஒரு பிரியாணி சாப்பிடக்கூடாது என்பது ஆர்கெஸ்ட்ரா ஓனரின் கட்டளை. காரணம், எக்கச்சக்கமாக பிரியாணி தின்றுவிட்டு பாடும் பொழுது மூச்சு திணறி சரவணா இழுவையை போட்டு கூட்டத்தை கலைத்த வரலாறுகள் உண்டு. ஆகவேதான் இந்த அன்பு கட்டளை. ஆர்கெஸ்ட்ரா மேடையில் இப்போது அனைவரையும் சொக்க வைக்கும் பாடலான மாங்குயிலே பூங்குயிலே என்ற பாடலை பாட வருகிறார் அபிவைவின் இசை இன்னிசை இளவரசன் சரவணன் என்ற அறிவிப்பு வர சரவணாவை காணவில்லை. சரவணா பிரியாணி சாப்பிட்டானா என கண்காணித்தவர்கள் பிரியாணி சாமான்களை கண்காணிக்க தவறிவிட்டார்கள். ஒரு மாட்டு வண்டி செட் பண்ணி பின்கட்டு வழியாக சமையல் சாமான்களை ஏற்றிக்கொண்டு மன்னார்குடி மார்க்கமாக முத்துப்பேட்டையை அடையும் பொழுது சரவணா மாட்டிக்கொண்டது சோழ மண்ணின் கல்வெட்டுகளில் ஒன்று. இப்படி பக்கங்களில் அடங்காத ஏராளமான வீர சாகசங்களுக்கு சொந்தக்காரர் தான் இந்த பெரிய சரவணா. காலையில் டிஃபன் சாப்பிட அழைத்து போன பொழுது மெதுவாக கேட்டேன், என்ன மாமா திடீர்னு வந்திருக்கீங்க? உனக்கு தெரியாதில்ல மாப்பிள்ள, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊரை விட்டு போயிட்டேன்ல, அப்புறம் கல்யாணம் காட்சின்னு முடிச்சிட்டேன். அப்படியே தெரிய முடியுமா? அப்பா வாத்தியாரா இருந்து தானே செத்து போனாரு. அதை வச்சு அப்படி இப்படின்னு முண்டி வலிவல கவர்மெண்ட் ஸ்கூல்ல பியூன் ஆயிட்டேன். ரெண்டு பிள்ளைங்க. இப்போ ப்ரமோஷன் சம்பந்தமா மனு கொடுக்கத்தான் வந்தேன்.
டிபிஐயாம்ல, அது எங்க இருக்கு? கொஞ்சம் கொண்டு வந்து விட்டுரு. அன்றைக்கு முழுக்க சாப்பிட்ட அத்தனைக்கும் நான் எவ்வளவு சொல்லியும் அவர்தான் காசு கொடுத்தார். சாயங்காலம் சரவணா ஸ்டோர்ஸில் தன் வீட்டுக்கு பொருள் வாங்கியவர் எனக்கும் ஒரு சட்டை எடுத்து கொடுத்தார். பழைய நோக்கியாவில் நாலைந்து தடவை வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருப்பார். இரவு அவரை கோயம்பேட்டில் பஸ் ஏற்றி விட போனேன். சாப்பிட்டு முடித்து வீட்டுக்கு ஃபோன் அடித்தவர், சுகு எங்க, ராஜி என்ன பண்ணுறா என விசாரித்தபடி இருந்தார். திடீர் என பெருங்குரல் எடுத்து, நாயே வந்து காலு கையை முறிச்சு போடுறேன் ராஸ்கல், மிதிச்சே கொன்னுருவேன் என திட்ட ஆரம்பித்து விட்டார். ஆவேசமாக போனை கட் செய்தவரிடம், என்ன மாமா என்று கேட்டேன். என் மாவே மாப்பிள்ள ரெண்டாவது படிக்கிறான், கிளாஸ்ல ஏதோ திருடி புட்டான்னு அப்பனை அழைச்சிட்டு வர சொல்லிட்டானுவலாம், என்ன குறை வச்சேன் இதுகளுக்கு என்றபடி எங்கோ வெறித்து பார்த்தவர் பொல பொலவென அழ ஆரம்பித்து விட்டார். மாப்பிள்ள, நான் தான் கொணங்கெட்டு சீத்துவார் இல்லாம போய் கிடக்கேன், காலம் கெட்டி புத்தி வந்திருக்கு, இதுகளை நல்லா வளர்க்கணும்னு தான் இப்படி அல்லாடுறேன், இந்த பயலை பார்த்தீங்களா என அழுதவரை தேற்றி பஸ் ஏற்றி அனுப்பி வைத்தேன். பஸ் சென்று மறைந்த பின்னும் நினைவின் புழுதி மறையவில்லை. காலம் ஒருவரை எப்படி கொண்டு வந்து நிறுத்தி தன் மகனுக்காக அள வைக்கிறது. எல்லாவற்றையும் நினைத்து தேம்பும் பொழுது காலம் கைகளில் தருவது இன்னொரு தலைமுறையைத்தான். நாம் தொலைத்ததை மகனிடம் மகளிடம் தேடுகிறோம். காலமே காலமே, பெரிய சரவணனைப் போல் வளராமல் அவர் இழந்ததை மீட்கும் நிஜமான இளவரசனாக அவர் மகன் உருவாக துணை நிற்பாயாக. வியாழக்கிழமைகளை தொலைத்தவன் என்ற விக்ரமாதித்யன் அண்ணாச்சியின் கவிதை தலைப்பு எப்போதும் எனக்குள் ஈரமாக பிசுபிசுத்தது. வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது என நிமிர்வதற்குள் பாதரச உருண்டை போல் நழுவி போகும் காலத்தை என்னதான் செய்ய முடியும்? மதுக்கோப்பையில், காதல் நினைவுகளில், வறுமையின் பிடியில், முதலாளிகளின் நிழலில் எத்தனை எத்தனை பேர் கிழமைகளை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். மூலங்குடி மாதா கோயில் ஸ்கூலில் எட்டாவது படிக்கும் பொழுது டூர் போவதற்காக வருடம் முழுவதும் சேர்க்கும் சிறு சேமிப்பில் மணிமேகலைதான் ஃபர்ஸ்ட். அப்போது மெட்ராஸ் பார்க்க வேண்டும் என்பதுதான் அவளது வாழ்க்கை கனவு. டூர் போவதற்கு முதல் நாள் மணிமேகலை வயதுக்கு வந்தாள். அவள் இல்லாத பஸ் மெரினா பீச்சை சுற்றி வந்த பொழுது, மணி பாவம்ல என்றது ரோசி சிஸ்டர். அந்த மணிமேகலை குரோம்பேட்டை லெதர் கம்பெனியில் வேலை பார்க்கும் மாப்பிள்ளைக்கு வாக்கப்பட்டாள். கையில் ஒன்றும் இடுப்பில் ஒன்றுமாக இரண்டு பிள்ளைகளோடு இருபத்தி ஐந்து ஜியில் ஒரு முறை பார்த்த பொழுது, ஐயே என்ன ஊருடா சாமி இது, எனக்கு பிடிக்கவே இல்லை முருகா, இந்த ஆளுக்கிட்ட முடிவா சொல்லிப்புட்டேன், இந்த வருஷத்தோட தோல் வேலையை மூட்டை கட்டிக்கிட்டு எல்லையூருக்கே போயிடணும்னு, எப்படித்தான் இருக்கியாலோ என தொத்தலாக சிரித்த மணிமேகலை காலத்தின் மணிக்கூண்டில் திசை அறியாது சிறகடிக்கும் ஒரு புறாவை போல் இருந்தாள். காலம் எல்லாவற்றையும் தின்றுவிடுகிறது. ஒருவனை உயரத்தில் வைத்து இன்னொருவனை பள்ளத்தில் தள்ளி, கேட்காததை கொடுத்து கேட்டதை மறைத்து உறவை சிதைத்து அழகை குலைத்து ஏதேதோ செய்துவிடுகிறது.
தீவிர மார்க்சிஸ்ட் தோழர் ஜோசியக்காரர் ஆனதும், பெரும் விவசாயி பெரியப்பா கோயம்பேட்டில் லோடுமேன் ஆனதும், மூன்று தங்கைகளுக்கு கல்யாணம் முடித்து நாற்பத்தி ஏழு வயதில் பெண் தேடும் நண்பர் சாமியாராயிரலாம்பா என புலம்புவதும் காலத்தின் கோலம் என கொள்க. வைக்கம் முகமது பஷீரின் கதை ஒன்று உண்டு. பஷீர் இரண்டு வருடங்களாக சிறையில் இருப்பார். வீட்டில் இருக்கும் அம்மாவை பார்க்கவே வாய்ப்பு கிடைக்காது. இரண்டு ஆண்டுகள் கழித்து விடுதலையாகி வீட்டுக்கு போவார். அவர் போகிற அன்றைக்கு வீட்டில் அவருக்கு பிடித்த மத்தி மீனும் கீரை புட்டும் செய்து வைத்திருப்பாள் அம்மா. பஷீர் ஆச்சரியமாகி, இன்னைக்கு நான் வருவேன்னு தெரியுமா? இன்னைக்கு நீ எப்படிமா எனக்கு பிடிச்சதுகளை செஞ்சு வச்சிருக்க என்று கேட்பார். அதற்கு அம்மா சொல்லுவாள், போடா, ரெண்டு வருஷமா தினமும் இதைத்தான் செய்கிறேன். இதை படித்த பிறகு எனக்கு தோன்றியது, காலத்தால் அழியாதது என்று ஒன்றுமே இல்லை, அன்பை தவிர. அத்தியாயம் நான்கு நிறைவுற்றது. வட்டியும் முதலும், ராஜுமுருகன். குரல் yavi mayila.